கோவை சிறுமுகை பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அரசு வழங்கிய பட்டாக்களை மீண்டும் அரசிடமே வழங்குவதாக மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சிறுமுகை அடுத்த இழுவப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 15 பேர் அரசு வழங்கிய பட்டாவுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து அரசால் வழங்கப்பட்ட பட்டாக்களை திரும்ப அரசிடமே வழங்குவதாக கூறி பட்டாக்களை வழங்குவதாக கூறினர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதே பகுதியைச் சேர்ந்த சுந்தரி செல்வராஜ் கூறுகையில், கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தாலுகா பகுதியில் 3 தலைமுறைகளாக வசித்து வருகின்றோம். மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளதால் தமிழக அரசால் வழங்கும் வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பம் வழங்கினோம். இதனைத் தொடர்ந்து திமுக தலைமையிலான மு.க. ஸ்டாலின் அரசு கடந்த 2022ஆம் ஆண்டு 90 நபர்களுக்கு பட்டா வழங்கியது. ஆனாலும் கடந்த ஒரு வருடமாக நிலத்தை அளந்து தராமல் இருந்தது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்ததின் அடிப்படையில் 75 நபர்களுக்கு நிலத்தை அளந்து கொடுத்தனர். மீதமுள்ள 15 நபர்களுக்கு இன்னமும் அளந்து கொடுக்கவில்லை. இதன் காரணமாக நிலத்தை அளந்து கொடுக்கப்படாத 15 நபர்களும் தங்களுக்கு நிலத்தை அளந்து கொடுக்க வேண்டும் அல்லது அரசு வழங்கிய பட்டாக்களை அரசே வைத்துக் கொள்ளட்டும் என்று அதனை திரும்ப வழங்குவதாக கூறி ஆட்சியரிடம் வழங்கியதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் விரைவில் நிலத்தை அளந்து தர தாசில்தாருக்கு உத்தரவிட்டார் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் காரமடையைச் சேர்ந்த சுரேஷ்குமார், தமிழ் புலிகள் கட்சி கார்த்திக், பொதுமக்கள் தனலட்சுமி, பூங்கொடி, சுந்தரி, மகேஸ்வரி, கிருஷ்ணவேணி, புவனேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் ஊர் பொதுமக்கள் சார்பாக பேசுகிறேன். என் பேர் சுந்தரி செல்வராஜ். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சிறுமுகையிலேருந்து வந்திருக்கிறோம். சிறுமுகையில் எங்களுக்கு இரும்பர பஞ்சாயத்தில் மேட்டுப்பாளையம் தாலுக்கா அங்கே வந்து எங்களுக்கு இலவச பட்டா கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டா வந்து ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் வந்திருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் கொடுத்து வாங்கினது. அப்போ வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. எப்போ இந்த பட்டா கொடுத்து 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. 2 வருஷம் ஆகியும் கூட எங்களுக்கு இன்னும் அளந்தே தரல. இது வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்து 5 டைம் மனு கொடுத்துட்டோம். எங்களுக்கு அளந்து கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ் வந்து 5 டைம் மனு கொடுத்துட்டோம். ஆனாலும் அவங்க வரேன்னாங்க, ஆனால் வரவே இல்லை. வந்து அளந்தே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். மணிகாரர் எல்லாருமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் போனாங்க. இவங்க வாடகை வீடா சொந்த வீடான்னு சொல்லி. ஆனால் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்து இன்னுமே யாருமே வந்து அளந்து கொடுக்கவே இல்லைங்க. 5 தடவை மனு கொடுத்துருக்குறோம். இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க.